Hey guys, வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். நம்ம சேனல்ல ஒரு கான்டெஸ்ட் நடத்த போகிறோம். அது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம சேனல்ல லாஸ்ட்டாக போட்ட ஃபாத்திமா வீடியோவில் அந்த ஃபாத்திமா கேரக்டரோட அப்பா நேம் என்னன்னு சரியா ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு Samsung Galaxy M five two mobile பரிசாக தரப்போகிறோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நாலு ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிட்டு உங்களோட அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பர் மற்றும் ஆன்சரை சேர்த்து கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you guys.
பார்த்துட்டிங்கன்னா அமெரிக்காவில் நியூயார்க்னு ஒரு இடத்துல போலீஸ் எல்லாரும் ஒரு திருடனை வலை வீசி தேடிட்டு இருந்தாங்க. அந்த திருடன் பார்த்துட்டிங்கன்னா நிறைய பெரிய பெரிய பேங்க்ல எல்லாம் போய் கொள்ளையடிச்சிருக்கான். போலீஸ் அவனை தேடிட்டு இருக்கும்போது நியூயார்க்ல அவன் ஒரு சயின்டிஸ்ட்டை போய் பார்க்கறான்.
அவன் அந்த சயின்டிஸ்ட் கிட்ட போயிட்டு ஒரு என்னைய மாயமா மறைய வைக்கிற மாதிரி ஒரு மருந்து செஞ்சு தர சொல்லி கேட்கிறாரு. ஆனா அதுக்கு சயின்டிஸ்ட் சொல்றாரு, என்னால செஞ்சு தர முடியாது, நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அதுக்கு அந்த திருடன் சயின்டிஸ்ட் கிட்ட சொல்றான், நான் உனக்கு பத்து கோடி யூஎஸ் டாலர் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றான்.
அதுக்கு அந்த சயின்டிஸ்ட் சொல்றாரு, ஓகே நான் அந்த மருந்து உனக்கு செஞ்சு தரேன், ஆனா உனக்கு எதுக்கு அந்த மருந்து அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு திருடர் சொல்றான், நான் இது வரைக்கும் அமெரிக்கால இருக்கிற முக்காவாசி பேங்கை கொள்ளையடிச்சிட்டேன். அமெரிக்கா ஃபுல்லா போலீஸ் என்ன வலை வீசி தேடிட்டு இருக்கு. போலீஸ் கண்ணில் மட்டும் நான் மாட்டினேன்னா என்னை என்கவுண்டர்ல சுட்டு தள்ளிடுவாங்க. அந்த மருந்து மட்டும் எனக்கு கிடைச்சா நான் சுதந்திரமா எங்க வேணாலும் சுத்தலாம் அப்படின்னு சொன்னான். அப்புறம் அந்த சயின்டிஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா அந்த மருந்தை செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஆனா அப்பதான் தெரியுது அவர் ஒரு அரைகுறை சயின்டிஸ்ட்னு. அப்புறம் பார்த்துட்டீங்கன்னா அந்த சயின்டிஸ்ட் மருந்து செய்ய தெரியாமலேயே ஏதோ கண்டது கிடையதை போட்டு மருந்து செஞ்சு முடிச்சிட்டாரு. அப்புறமா அந்த மருந்தை அந்த திருடனுக்கு குடிக்க கொடுத்துட்டாரு.
அந்த திருடன் பார்த்துட்டீங்கன்னா அந்த மருந்தை குடிச்ச உடனே ரொம்ப பயங்கரமா மாறிட்டான். அவன் உடம்பு ஃபுல்லா பார்த்துட்டீங்கன்னா பச்சை கலர்ல மாறிடுச்சு. அவன் பார்க்கவே ஒரு ஜாம்பி மாதிரி மாறிட்டான். இதை பார்த்த சயின்டிஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா பயந்து போய் அந்த லேபை விட்டு வெளியே ஓட முயற்சி செஞ்சாரு. அப்ப அந்த திருடனை பார்த்துட்டீங்கன்னா அந்த சயின்டிஸ்ட் மேல பாஞ்சு சயின்டிஸ்ட்டை கடிக்கிறான். அவன் கடிச்ச ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்லயே குள்ள பார்த்துட்டீங்கன்னா அந்த ச அந்த சயின்டிஸ்ட்டும் ஜாம்பியா மாறிட்டாரு. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டீங்கன்னா லேபை விட்டு வெளியே வராங்க. வெளியே வந்து பார்த்துட்டீங்கன்னா மக்கள் நடமாட்டம் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. இவங்க அந்த மக்கள் எல்லாத்தையும் போட்டு கடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பார்த்துட்டீங்கன்னா அரை மணி நேரத்துல அந்த ஊர் முழுக்க ஜாம்பிஸ் பரவிட்டாங்க.
இப்படியே நடந்துட்டு இருக்கும்போது இப்பதான் நம்ம கதையோட ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ ஒரு மிலிட்ரி மேனா இருப்பாரு. இவர் பேரு பாத்துட்டீங்கன்னா அமீர். நம்ம ஹீரோ வீட்டுல படுத்துட்டு தூங்கிட்டு இருக்கும் போது பாத்துட்டீங்கன்னா நம்ம ஹீரோவோட அம்மா பாத்துட்டீங்கன்னா அமீரை திட்டிட்டு இருப்பாங்க. அவங்க அமீரை பார்த்து, டேய் அமீர் எந்திரிடா, காலையில எவ்வளவு நேரம் தூங்குவ, நான் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், அதுக்குள்ள எந்திரிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போறாங்க. அந்த ஊர் முழுக்க ஜாம்பி வைரஸ் பரவிட்டு இருக்கு. அமீரோட அம்மா பாத்துட்டீங்கன்னா வெளியே போயிருக்காங்க. அவங்க ஜாம்பியா மாறிட்டாங்களா இல்லையா அப்படின்னு யாருக்கும் தெரியல. இப்பதான் பாத்துட்டீங்கன்னா நம்ம ஹீரோ அமீர் தூங்கி எந்திரிச்சாரு. அமீர் எழுந்த உடனே அமீரோட போனுக்கு யாரோ ஃபோன் பண்றாங்க. அமீர் போனை எடுத்தா அதுல அமீரோட சீஃப் ஆபீசர் போன் செஞ்சிருக்காரு. அவரு அமீர் என்ன பண்ற, சீக்கிரம் நியூஸ் போட்டு பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு அமீரும் ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் போட்டு பார்த்தான். அதுல நியூயார்க் முழுக்க Zombies பரவிட்டு இருக்கு, மக்களும் எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு வந்துச்சு.
அதுக்கு அமீர் ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் போட்டு பார்த்தாரு. நியூஸ்ல பாத்துட்டீங்கன்னா நியூயார்க் முழுக்க ஜாம்பியால் தாக்கப்பட்டுள்ளது, மக்களும் ஜாம்பியாக மாறிக்கொண்டே வராங்க அப்படின்னு போட்டிருந்துச்சு. அப்போ அமீர் நியூஸ் பார்த்துட்டே இருக்கும்போது பாத்துட்டீங்கன்னா திடீர்னு யாரோ கதவை தட்டுற சத்தம் கேட்குது. அமீர் பாத்தீங்கன்னா பயந்து போறான். அப்போ யாரோ கதவை இன்னும் வேகமா தட்டுறாங்க. அப்ப அமீர் பாத்தீங்கன்னா ஒரு பிஸ்டல் எடுத்துட்டு கதவு கிட்ட போய் நிக்கிறான். அப்போ கதவை யாரும் இன்னும் வேகமா தட்டுறாங்க. அமீர் அப்படியே கன்னை எய்ம் பண்ணிக்கிட்டே கதவை திறக்கிறான். அப்ப யார் வந்திருக்காங்கன்னு பாத்துட்டீங்கன்னா அமீரோட மிலிட்ரி ஃப்ரெண்ட்ஸும் நம்ம கதையோட ஹீரோயினும் வந்திருக்காங்க.
இவங்க பேரு பாத்துட்டீங்கன்னா ஜீவா அண்ட் ராஜு. அப்புறமா நம்ம கதையோட ஹீரோயின் இவங்க பேரு தான் பாத்திமா. நம்ம ஹீரோ கதவை திறந்து அவங்கள பார்த்து, ஓ நீங்களா, சரி உள்ள வாங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கு பாத்திமா சொன்னா, என்ன உள்ள வரதா, இங்க எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்க என்ன பண்ற, சீக்கிரம் கிளம்பு, எல்லா மிலிட்டரி ஆபீசரும் கூப்பிட்டு இருக்காங்க, ஏதோ அர்ஜென்ட் மீட்டிங்கு அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கு அமீர் சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கன்னை மட்டும் எடுத்துட்டு போனான். அப்ப அவங்க பாத்துட்டீங்கன்னா கார்ல அந்த மீட்டிங் பிளேஸ்க்கு போயிட்டு இருந்தாங்க. அப்ப பாத்துட்டீங்கன்னா அமீர் ஜீவா பார்த்து சொன்னா, டேய் ஜீவா, நம்ம சீஃப் ஆபீசர் ஃபோன் பண்ணியிருந்தாரு, ஆனா அவர் பேச பேச கால் கட் ஆயிருச்சு சொன்னா. அதுக்கு ஜீவா சொன்னா, ஆமாண்டா, அந்த Zombies எல்லாமே சேர்ந்து செல்போன் டவரை அடிச்சுன்னு உடைச்சிருச்சு, அந்த Zombies எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஊரை அழிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா. அப்புறம் இவங்க எல்லாரும் அந்த மீட்டிங் பிளேஸ்க்குள்ள போனாங்க. அப்ப அங்க ரெண்டு சயின்டிஸ்டும் சிட்டியோட கமிஷனரும் மட்டும் இருந்தாங்க. அப்ப பாத்துட்டீங்கன்னா அந்த மத்த ஆபீசர் எல்லாமே எங்க அப்படின்னு சொல்லி அமீர் கேட்டான். அது கமிஷனர் சொன்னாரு, அவங்க எல்லாரும் ஜாம்பியா மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இதை கேட்ட உடனே அமீருக்கு பாத்துட்டீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
அமீரோட அம்மாக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அமீர் நினைச்சு அழுகுறான். அதுக்கு ஃபாத்திமாவும் அமீரோட ஃப்ரெண்ட்ஸும் ஏன்டா அழுகுற அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அமீர் பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப கோவப்பட்டு எங்க அம்மாவை நான் போய் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மீட்டிங் ரூம் விட்டு வெளியே ஓடி வந்தான். அதுக்கு ராஜுவும் ஜீவாவும் அமீரை தடுக்க முயற்சி பண்றாங்க. ஆனா அமீர் பார்த்துட்டீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் தள்ளி விட்டுட்டு காரை எடுக்கிறதுக்காக கீழே கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ரொம்ப வேகமா ஓடி வந்தான். அங்க நிறைய ஜாம்பிஸ் அமீரோட காரை போட்டு உடைச்சிட்டு இருந்துச்சு. ஜாம்பிஸ் எல்லாமே சேர்ந்து பார்த்துட்டீங்கன்னா அமீரோட காரை உடைச்சு சுக்குநூறாக்கிருச்சு. இதையெல்லாம் பார்த்தா அமீர் ஒரு தூணுக்கு பின்னாடி நின்று பார்த்துட்டு இருந்தான். ஜாம்பிஸ் எல்லாமே காரை உடைச்சதை பார்த்த அமீர் பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப கோவப்பட்டான். அமீர் அவனோட கன்னை எடுத்துட்டு அந்த ஜாம்பிஸை சுடுறதுக்காக அந்த ஜாம்பிஸ் பின்னாடியே மெதுவா நடந்து போயிட்டு இருந்தான். அப்ப பார்த்துட்டீங்கன்னா திடீர்னு யாரோ அமீரை கையை பிடிச்சி இழுத்துட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு கூப்பிட்டுட்டு போறாங்க. அமீர் அவனோட கன்னை எடுத்துட்டு எய்ம் செஞ்சுட்டு பின்னாடி திரும்பி பாக்குறான். அங்க இருந்தது நம்ம ஃபாத்திமா தான். அதுக்கு அமீர் சொல்றான், என்ன ஃபாத்திமா இப்ப என்னை எதுக்கு இங்க இழுத்துட்டு வந்த? நீ மட்டும் இல்லைன்னா நான் இங்க இருந்த எல்லா ஜாம்பியும் சுட்டு பொசுக்கி இருப்பேன் அப்படின்னு ரொம்ப கோவமா சொல்றான். அதுக்கு ஃபாத்திமா பார்த்துட்டீங்கன்னா அமீரோட கன்னத்திலேயே ஓங்கி அடிக்கிறா. ஃபாத்திமா சொல்றா, டே அமீர், நீ என்ன பெரிய இவனா? நீ சுட்டா இங்க எல்லாம் செத்துருவாங்கன்னு நினைக்கிறியா? அப்படியே இவங்க செத்தாலோ இவங்க எல்லாமே நம்ம மக்கள். இத்தனை நாள் நம்ம மிலிட்ரியில இருந்து இவங்களுக்கு எல்லாம் காப்பாத்துனது வேஸ்டா போயிடும் அப்படின்னு சொல்லி அமீரை திட்டுறா. அதுக்கு அமீர் சொன்னா, அப்ப நான் எப்படி உங்க அம்மாவை காப்பாத்துறது அப்படின்னு சொல்லி கேக்குறான். அதுக்கு ஃபாத்திமா சொன்னா, அமீர் உங்க அம்மா உயிரோட இருக்காங்களா இல்ல அவங்களும் ஜாம்பியா மாறிட்டாங்களான்னு யாருக்குமே தெரியாது. அப்படியே அவங்க ஜாம்பியா மாறிட்டாலும் அந்த வைரஸ் அழிக்கிறதுக்கான மாத்து மருந்து கண்டுபிடிச்சு உங்க அம்மாவை காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா. அதுக்கு அமீர் சொன்னா, சரி வா நம்ம மீட்டிங் ரூமுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் மீட்டிங் ரூமுக்கு வந்தாங்க. அப்ப கமிஷனர் ஃபாத்திமாவை பார்த்து, ஃபாத்திமா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ஃபாத்திமா பார்த்துட்டீங்கன்னா, ஒன்றும் இல்லை சார், நீங்க மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கு அந்த சயின்டிஸ்ட் சொன்னாரு, சீனால அந்த வைரஸ் வந்தவங்களை யாருமே காப்பாத்தல, அதுக்கு பதிலாக அந்த வைரஸ் வந்தவங்க மேல மொபைல் பிளாஷ் லைட் அடிச்சு அப்ப அங்க அந்த வைரஸ் வந்தவங்களை பார்த்துட்டீங்கன்னா எரிஞ்சு சாம்பலாக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு ராஜு கேட்டான், பிளாஷ் லைட் அடிச்சா இவங்க ஏன் அழிஞ்சு போறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு அந்த சயின்டிஸ்ட் சொன்னாரு, இந்த வைரஸ் வந்தவங்களுக்கு வெளிச்சம் இருந்தா சுத்தமா பிடிக்காது, இந்த வைரஸ் வந்தவங்க மேல ஒரு மொபைல் பிளாஷ் லைட் அடிச்சாலே அவங்கள செத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கு ஜீவா சொன்னா, அப்ப இந்த வைரஸ் வந்தவங்க எல்லா மேலேயும் மொபைல் பிளாஷ் லைட் அடிச்சா எல்லாம் செத்து போயிருவாங்கல்ல அப்படின்னு சொல்லி சயின்டிஸ்ட் கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு அந்த சயின்டிஸ்ட் சொன்னாரு, அப்படி பண்ணா இந்த நாட்டிலேயே நம்ம ஏழு பேரை தவிர வேற யாருமே இருக்க மாட்டோம், ஏன்னா அமெரிக்கா ஃபுல்லா இந்த வைரஸ் பரவிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கு ஃபாத்திமா சொன்னா, இந்த வைரஸ் வந்தவங்களை அழிக்கவும் கூடாதுன்னா அப்ப எப்படி நம்ம எல்லாத்தையும் காப்பாத்துறது அப்படின்னு கேட்டா. அதுக்கு அந்த சயின்டிஸ்ட் சொன்னாரு, இந்த வைரஸ் வந்தவங்களை காப்பாத்துறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, ஸ்கூபா லைட்டை வச்சு இந்த வைரஸ் வந்தவங்க மேல அடிச்சா இவங்களுக்குள்ள இருக்க அந்த வைரஸ் மட்டும் அழிஞ்சிரும். ஆனா அந்த ஸ்கூபா லைட் செய்ய தேவையான பொருட்கள் எல்லாமே வாஷிங்டன்ல இருக்கிற லேப்
அங்க போக முடியாது. ஏன்னா வாஷிங்டன் போறதுக்கே ஒரு வாரம் ஆயிடும். அது மட்டும் இல்லாம நைட் ஆனா எல்லா ஜாம்பிஸும் வெளியே வந்துரும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு ஜீவா சொன்னா, நைட் ஆனா ஜாம்பிஸ் எல்லாம் வெளியே வரும்போது அந்த ஜாம்பிஸ் எல்லாம் அழிஞ்சிரும், ஏன்னா அமெரிக்கா ஃபுல்லா ஸ்ட்ரீட் லைட்ஸ் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொன்னா. அதுக்கு சயின்டிஸ்ட் சொன்னாரு, அந்த ஜாம்பிஸ் எல்லாமே சேர்ந்து நம்ம நாட்டுல இருக்கிற எல்லா டிரான்ஸ்ஃபார்மரையும் உடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னாரு. அப்ப ராஜு பார்த்துட்டீங்கன்னா, நம்ம எப்படி இப்ப வாஷிங்டனுக்கு போறது அப்படின்னு கேட்டான். அது கமிஷனர் சொன்னாரு, இந்த பில்டிங் மேல ஒரு ஹெலிகாப்டர் இருக்கு, ஆனா அந்த ஹெலிகாப்டர்ல நம்ம வாஷிங்டனுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்திலே போயிடலாம் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு ராஜு, சரி நம்ம ஹெலிகாப்டர்லயே வாஷிங்டனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கு கமிஷனர் சொன்னாரு, நம்ம அங்க போறதுக்கு முன்னாடி இந்த ரூமுக்கு பக்கத்துல இன்னொரு ரூம் இருக்கு, அந்த ரூம்ல போய் நமக்கு தேவையான பொருட்களை எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்புறமா அவங்க எல்லாரும் பார்த்துட்டீங்கன்னா அந்த ரூமுக்கு போனாங்க. அங்க பார்த்துட்டீங்கன்னா அமீர் ஒரு பெரிய மிஷின் கன்னை மட்டும் எடுத்துக்கிட்டான். ஃபாத்திமா பார்த்துட்டீங்கன்னா நிறைய மரக்கட்டைகள் எடுத்துக்கிட்டா. ஜீவாவும் ராஜுவும் பார்த்துட்டீங்கன்னா நிறைய சாப்பிட்ற பொருட்களை எடுத்துக்கிட்டாங்க. இப்படியே அவங்க எடுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்துட்டீங்கன்னா அந்த பில்டிங்ல எர்த்துக்காக் வந்த மாதிரி தொடங்கிருச்சு. அதுக்கு ஃபாத்திமா சொன்னா, இப்படி வந்து எடுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்துட்டீங்கன்னா அந்த பில்டிங்கே எர்த்குவேக் வந்த மாதிரி தாட தொடங்கிருச்சு. அதுக்கு ஃபாத்திமா சொன்னா, இந்த பில்டிங்கு இருக்க கீழே ஜாம்பிஸ் எல்லாமே சேர்ந்து இந்த பில்டிங்கை உடைச்சிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த பில்டிங்கு சுக்குநூறா உடைச்சு உடைஞ்சு போயிடும், இதனால நம்ம சீக்கிரமா இங்க இருந்து போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கு அமீர் சொன்னா, சரி நான் சீக்கிரமா போய் ஹெலிகாப்டரை ஆன் பண்ணி வைக்கிறேன், நீங்க எல்லாரும் சீக்கிரமா வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு டாப் ஃப்ளோருக்கு வேகமா ஓடி போனான். அப்புறமா பார்த்துட்டீங்கன்னா எல்லாரும் பின்னாடியே ஓடிட்டே இருந்தாங்க. அமீர் ஹெலிகாப்டரை ஸ்டார்ட் பண்ணிட்டு நின்றுட்டு இருந்தான். அப்ப பார்த்துட்டீங்கன்னா பாத்திமாவும் ஜீவாவும் வேகமா ஓடி வந்து ஹெலிகாப்டரை ஏறிட்டாங்க. அப்புறமா பார்த்துட்டீங்கன்னா அமீர் ஹெலிகாப்டரை மேல வை அப்புறமா பார்த்துட்டீங்கன்னா அமீர் ஹெலிகாப்டரை மேல பறக்க வச்சான். அப்புறமா ஃபாத்திமா பார்த்துட்டீங்கன்னா ஹெலிகாப்டர்ல இருந்து ஒரு கயிறை தூக்கி கீழே போட்டா. அப்புறமா ராஜு பார்த்துட்டீங்கன்னா அந்த சயின்டிஸ்டுக்கு கை கொடுத்து தூக்கி விட்டான். அப்ப சயின்டிஸ்ட் சொன்னாரு, என்னால ஓட முடியாது, நீ அவங்க கூட போ அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கு ராஜு சொன்னான், இப்ப நான் தப்பிக்கிறத விட நீங்க தப்பிச்சாதான் நம்ம நாட்டை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டை தூக்கிட்டு ஓடுனான். அப்ப அந்த பில்டிங் பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப வேகமா உடைய ஆரம்பிச்சது. அப்ப பார்த்துட்டீங்கன்னா சயின்டிஸ்டும் ராஜுவும் ஹெலிகாப்டர் கிட்டேயே வந்துட்டாங்க. சயின்டிஸ்ட் அந்த ஹெலிகாப்டரோட கயிறை பிடிச்ச உடனே பார்த்துட்டீங்கன்னா அந்த பில்டிங் ஒட்டு மொத்தமா உடஞ்சு போச்சு. அப்ப ராஜு பார்த்துட்டீங்கன்னா கீழே விழுந்து இந்த இடத்துலயே இறந்து போனான். சூரிய வெளிச்சம் பட்ட உடனே அந்த பில்டிங்குள்ள இருந்த ஜாம்பிஸ் எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா அழிஞ்சு போறாங்க.
ராஜு இறந்ததை பார்த்தேன் அந்த ஹெலிகாப்டர் வந்து எல்லாருமே அழுகுறாங்க. அந்த சயின்டிஸ்டும் அழுதபடியே அந்த கயிறை மேலே பிடிச்சிட்டு ஹெலிகாப்டருக்குள்ள வராரு. அப்புறமா பார்த்துட்டீங்கன்னா அமீர் ஹெலிகாப்டர்ல வாஷிங்டனுக்கு ஓட்டிட்டு போனான். அப்ப ஜீவா சொன்னா, நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்காக ராஜு தன்னோட உயிரையே கொடுத்துருக்கான், எப்படியாச்சும் ராஜுவோட ஆசையை நம்ம நிறைவேற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அமீர் அவங்க அம்மாவை காப்பாத்துறதுக்காக வாஷிங்டனுக்கு வேகமா ஹெலிகாப்டரை ஓட்டிட்டு போனான். அப்புறமா பார்த்துட்டீங்கன்னா சூரியன் மறைஞ்சு அந்த இடம் ரொம்பவே இருட்டாயிருச்சு. அவங்க எல்லாரும் வாஷிங்டனுக்கு வந்துட்டாங்க. அப்ப அந்த சயின்டிஸ்ட் சொன்னாரு, அமீர் இந்த லேபுக்கு இன்னும் ஒன் கிலோமீட்டர் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இப்படி அவங்க போயிட்டு இருக்கும்போது பார்த்துட்டீங்கன்னா திடீர்னு அந்த ஹெலிகாப்டரோட இன்ஜின்ல ஏதோ கோளாறு ஏற்படுது. அமீர் இதை பார்த்த அடுத்த நிமிஷமே அங்க இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் சொல்றான், இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நம்ம கீழே இறங்கலைன்னா இந்த ஹெலிகாப்டர் கிராஷ் ஆயிடும் அப்படின்னு சொன்னான். அதுக்கு கமிஷனர் சொன்னாரு, அப்ப நம்ம எல்லாரும் இந்த ஹெலிகாப்டரை விட்டுட்டு அப்படியே நம்ம கீழே குதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கு அமீர் சொன்னா, நம்ம இப்படி பண்ணா இந்த ஹெலிகாப்டர் தரையில விழுந்து கிராஷ் ஆகி வெடிச்சு சிதறிடும், இதனால வர வெளிச்சம் எல்லா ஜாம்பிஸையும் அழிச்சிரும் அப்படின்னு சொன்னான். அதுக்கு ஜீவா சொன்னா, பரவாயில்ல அந்த ஜாம்பிஸ் எல்லாம் அழிஞ்சா அழியட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கு அந்த சயின்டிஸ்ட் சொன்னாரு, ஜாம்பிஸ் எல்லாம் டிஜிட்டல் லைட்டை பார்த்தா மட்டும்தான் அழிஞ்சிரும், நெருப்பின் மூலமா வர வெளிச்சத்தை பார்த்தா அந்த ஜாம்பிஸ் எல்லாம் பயப்பட மட்டும்தான் செய்யும், ஆனா அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கு கமிஷனர் அந்த ஹெலிகாப்டர் வானத்திலேயே வெடிக்க வச்சிரு, நம்ம எல்லாம் தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கு அமீர் சொன்னா, நான் இந்த ஹெலிகாப்டரை வானத்திலேயே வெடிக்க வைக்கிறேன், நீங்க எல்லாரும் கீழே குதிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கு பாத்திமா சொன்னா, இல்ல அமீர், நான் உன்னை விட்டுட்டு கீழே குதிக்க மாட்டேன், இந்த ஹெலிகாப்டரை கடல்ல போட்டுரு, நம்ம எல்லாரும் கீழே குதிச்சு தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொன்னான். அதுக்கு அமீர் சொன்னா, இல்ல ஃபாத்திமா, இந்த ஹெலிகாப்டர்ல கடல்ல போடுறதுக்கெல்லாம் டைம் இல்லை, இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு, அதுக்குள்ள இந்த ஹெலிகாப்டர் கிராஷ் ஆயிடும், இதனால நீங்க முதல்ல கீழே குதிங்க, நான் இந்த ஹெலிகாப்டரை வெடிக்க வச்சுட்டு கண்டிப்பா வந்துடுவேன், ஒருவேளை நானும் இந்த ஹெலிகாப்டர்லயே வெடிச்சு செத்துட்டேன்னா நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்கு நீங்க ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னான்.
ஒரே
அதுக்கு பாத்திமா சொன்னா, இல்ல நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னா. அதுக்கு அமீர் சொன்னா, பாத்திமா நான் இல்லைனாலும் எங்க அம்மாவை நீ தான் காப்பாத்தணும், எனக்கு நம்பிக்கை இருக்கு, என்னோட நம்பிக்கையை நீ காப்பாத்துவேன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திமாவை கன்வின்ஸ் பண்றான். அப்புறமா பார்த்துட்டீங்கன்னா பாத்திமா கீழே குதிக்க சம்மதிக்கிறா. அப்புறமா பார்த்துட்டீங்கன்னா அமீர் அப்புறமா பார்த்துட்டீங்கன்னா அமீரை தவிர எல்லா பேராஷூட் உதவியோட பத்திரமா கீழே குதிக்கிறாங்க. அப்புறம் அமீர் பார்த்துட்டீங்கன்னா அந்த ஹெலிகாப்டரோட இன்ஜின்லேயே துப்பாக்கியால சுட்டான். அப்ப பார்த்துட்டீங்கன்னா அந்த ஹெலிகாப்டர் அப்படியே வானத்திலே வெடிச்சு சிதறுது. இதுக்குள்ள அமீர் பார்த்துட்டீங்கன்னா அந்த ஹெலிகாப்டர்ல இருந்து கீழே குதிச்சு மற்றவங்க எல்லாரும் இருந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டான்.
அமீரை பார்த்த ஃபாத்திமாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஃபாத்திமா ஓடி போய் அமீரை கட்டி பிடிக்கிறான். அப்ப பார்த்துட்டீங்கன்னா இவங்க இருந்த இடத்துல நிறைய ஜாம்பிஸ் இவங்களை பக்கத்துலயே வந்துட்டு இருந்துச்சு. அப்ப ஜீவா சொன்னா, எப்பா ஒரு ரொமான்ஸ் எல்லாம் அப்புறமேல் வச்சுக்கோங்க, இங்க பாருங்க எல்லா ஜாம்பிஸும் நம்மள பக்கத்துலயே வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ ஃபாத்திமா பாத்துட்டீங்கன்னா அவ கொண்டு வந்த மரக்கட்டைகளை வச்சு ஒரு தீப்பந்தம் செஞ்சா. அந்த தீப்பந்தத்துல இருந்து அந்த வெளிச்சத்தை பார்த்த ஜாம்பிஸ் எல்லாமே தலை தெறிக்க ஓடுச்சு. இதை பார்த்த ஜீவா சொன்னா, சயின்டிஸ்ட் இந்த வெளிச்சத்தை பார்த்தா இது இவ்வளவு பயப்படும்னு நீங்க சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கு சயின்டிஸ்ட் நானே இது எதிர்பார்க்கலப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்புறமா பார்த்துட்டீங்கன்னா இவங்க அந்த தீப்பந்தத்தை எடுத்துக்கிட்டே அந்த லேபை நோக்கி நடந்துட்டு போறாங்க. அப்புறமா இவங்க அப்படியே ரொம்ப நேரம் நடந்து போறாங்க. லேபுக்கு பக்கத்துலேயே வந்துட்டாங்க. அப்ப ஜீவா சொன்னா, இந்த லேபுக்கு இன்னும் இரநூறு மீட்டர் தான் இருக்கு அப்படின்னு சொன்னான். அப்ப திடீர்னு பார்த்துட்டீங்கன்னா அந்த இடத்துல பயங்கரமா மழை பெய்யுது. மழை பெஞ்ச உடனே இவங்க கிட்ட இருந்த தீப்பந்தமும் அணைஞ்சு போச்சு. அப்ப பார்த்துட்டீங்கன்னா எல்லா ஜாம்பிஸும் இவங்க பக்கத்துலயே வந்துட்டு இருந்துச்சு. அப்ப ஜீவா சொன்னா, நம்ம கதை முடிய போகுது அப்படின்னு சொன்னான். அப்ப எல்லா ஜாம்பிஸும் இவங்களை சுத்தி வளைச்சிருச்சு. அப்போ பாத்திமா பார்த்துட்டீங்கன்னா மயந்து கீழே விழுந்துட்டா. ஜாம்பிஸ் எல்லாமே இவங்களை நோக்கி வந்துட்டே இருந்துச்சு. இவங்க எல்லாம் செத்துருவாங்கன்னு ஜீவா நினைச்சான். அப்ப அமீர் பார்த்துட்டீங்கன்னா அவன் கொண்டு வந்த மிஷின் கன்னை எடுத்தான். அப்ப சைடியா அமீர் மிஷின் கன்னை சுட்டுட்டே லேபுக்கு பக்கத்திலே வந்துட்டாங்க. சரியா லேபுக்கும் இவங்களுக்கும் பத்து மீட்டர் தொலைவு தான் இருக்கும். அப்ப திடீர்னு பார்த்துட்டீங்கன்னா அமீரோட மிஷின் கன்ல புல்லட் தீந்துருச்சு. ஜாம்பிஸ் எல்லாமே இவங்க பக்கத்துலேயே மெதுவா வந்துட்டு இருந்துச்சு. இதை பார்த்த ஜீவாவும் கமிஷனரும் பார்த்துட்டீங்கன்னா பாத்திமாவை கீழே போட்டுட்டு லேபுக்குள்ள ஓடி போயிட்டாங்க. சயின்டிஸ்ட் அந்த லேபுக்குள்ளே ஓடி போயிட்டாரு. அப்ப ஜீவா சொன்னா, அமீர் பாத்திமாவை அங்கேயே விட்டுட்டு வந்துரு, நீ வந்தாதான் உங்க அம்மாவை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொன்னான். அதுக்கு அமீர் சொன்னா, நான் பாத்திமாவை விட்டுட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திமாவை தூக்கிட்டு ஓட முயற்சி செய்யறான். அதுக்குள்ள பார்த்துட்டீங்கன்னா எல்லா ஜாம்பிஸும் இவங்களும் சுத்தி வளைச்சிச்சு. அங்க அமீரோட அம்மாவும் ஜாம்பியா மாறி இருக்க இருக்கிறதா அமீர் பார்த்தான். அப்போ அமீரோட அம்மா ஜாம்பியா மாறி இருக்கிறத பார்த்தா அமீர் பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப கவலையா இருந்துச்சு. அமீர் அங்க இருந்த எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிச்சுட்டே நின்னுட்டு இருந்தான். அப்போ சாம்பியா மாறினவங்களுக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காது அப்படின்னு சயின்டிஸ்ட் சொன்னது அமீருக்கு ஞாபகம் வந்துச்சு. அப்போ அமீரோட அம்மா பார்த்துட்டீங்கன்னா பாத்திமாவை கடிக்க ஓடி வந்தாங்க. அப்போ திடீர்னு அமீர் பார்த்துட்டீங்கன்னா அவனோட மொபைல் எடுக்கிறான். அமீர் அவனோட மொபைல் ஃபிளாஷ் லைட்டை ஆன் பண்ணி அவங்க அம்மா மேல காமிக்கிறான். அவங்க அம்மா பார்த்துட்டீங்கன்னா அதை பார்த்த உடனே எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டாங்க. அப்புறமா அமீர் பார்த்துட்டீங்கன்னா அங்கிருந்து எல்லா ஜாம்பிஸ் மேலையும் இந்த லைட்டை காட்டுறான். அங்கிருந்து எல்லா ஜாம்பிஸும் எரிஞ்சு சாம்பல் ஆகுறாங்க. அப்புறமா பார்த்துட்டீங்கன்னா அமீர் பாத்திமாவை தூக்கிட்டு லேபுக்குள்ள வந்துட்டான்.
அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா அந்த சயின்டிஸ்ட் அந்த லேப்லேயே ஸ்கூபா லைட்டை செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஃபாத்திமா பார்த்துட்டிங்கன்னா இன்னும் மயக்கமாகவே இருந்தா. அப்போ அமீர் பார்த்துட்டிங்கன்னா ஃபாத்திமா முகத்திலே தண்ணி எடுத்து தெளிக்கிறான். அப்போ ஃபாத்திமா பார்த்துட்டிங்கன்னா மெதுவாக கண்ணை திறக்க ஆரம்பிக்கிறா. அப்புறமா பார்த்துட்டிங்கன்னா அந்த சயின்டிஸ்ட் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஸ்கூபா லைட்டை செஞ்சு முடிக்கிறாரு. அந்த லைட் பார்த்துட்டிங்கன்னா ஒரு சாதாரணமான டார்ச் லைட் மாதிரி தான் இருந்துச்சு. அந்த லைட்டோட வெளிச்சம் பார்த்துட்டிங்கன்னா ரோஸ் கலர்ல இருந்துச்சு. லைட் அடிச்சுட்டு லேபுக்குள்ளே வரான். அப்போ சயின்டிஸ்ட் சொன்னாரு, அமீர் நம்ம இந்த லேபை சுற்றி இருக்கிற Zombies மட்டும்தான் மனுஷனா மாற்றிருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் சயின்டிஸ்ட் சொன்னாரு, இந்த லேபோட டெரஸ்ல பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர் இருக்கு, நீ அதை எடுத்துக்கிட்டு போய் வாஷிங்டன்ல இருக்கிற எல்லாரையும் காப்பாத்து அப்படின்னு சொன்னாரு. அப்புறமா பார்த்துட்டிங்கன்னா அமீர், ஃபாத்திமா, ஜீவா மட்டும் போனாங்க. ஃபாத்திமா பார்த்துட்டிங்கன்னா அந்த ஹெலிகாப்டரை ஓட்டிட்டு போனான். இப்படியே அவங்க பார்த்துட்டிங்கன்னா ஹெலிகாப்டரை ஓட்டிட்டு இருக்கும்போது கீழே பார்த்துட்டிங்கன்னா நிறைய Zombies இருந்துச்சு. இதை பார்த்து அமீர் சொன்னா, ஃபாத்திமா நீ ஹெலிகாப்டர் மேலே அப்படியே பறக்க வச்சுட்டே இரு தேரு, நீ ஹெலிகாப்டரை கீழே இறக்குனீன்னா ஹெலிகாப்டர்ல இருக்கிற லைட்டு வெளிச்சம் கீழே இருக்கிற ஜாம்பிஸா அழிச்சிரும் அப்படின்னு சொன்னான். இப்படியே சொல்லிட்டு அமீர் பார்த்துட்டிங்கன்னா ஒரு கயிறு எடுத்து கீழே போட்டான். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அமீர் அந்த கயிறுலயே தொங்கிட்டு Zombies மேல அந்த ஸ்கூபா லைட்டை அடிக்க தொடங்குறான். அந்த இடத்துல அந்த பாதி Zombies பார்த்துட்டிங்கன்னா மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. அமீர் பார்த்துட்டிங்கன்னா இதே மாதிரி லைட் அடிச்சுட்டே இருக்கும்போது பார்த்துட்டிங்கன்னா அவன் தொங்கிட்டு இருந்த கயிறு பார்த்துட்டிங்கன்னா திடீர்னு கட்டாகி அமீர் கீழே விழுந்துட்டான். அப்போ அந்த ஸ்கூபா லைட்டும் பார்த்துட்டிங்கன்னா கீழே விழுந்து உடஞ்சு போச்சு. அப்போ அங்க இருந்த Zombies எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அமீரை கடிக்கிறதுக்காக அமீரை நோக்கி ஓடி வந்துச்சு. இதை பார்த்தா ஃபாத்திமா பார்த்துட்டிங்கன்னா உடனே ஜீவாவை ஹெலிகாப்டர்ல இருக்கிற எல்லா லைட்டையும் ஆன் பண்ண சொன்னா. எல் ஜீவா எல்லா லைட்டையும் ஆன் பண்ண உடனே ஃபாத்திமா பார்த்துட்டிங்கன்னா ஹெலிகாப்டரை கீழே இறக்குறா. இது ஹெலிகாப்டர்ல இருந்து வந்த அதிகப்படியான வெளிச்சம் பார்த்துட்டிங்கன்னா அங்கிருந்து எல்லா ஜாம்பிஸையும் அழிச்சிருச்சு. இதை பார்த்து அமீர் பார்த்துட்டிங்கன்னா ஃபாத்திமாவை ரொம்ப திட்டுறான். நீ என்ன பண்ணன்னு தெரியுமா, நீ இது பண்ணதுனால எல்லா மக்களும் அழிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதுக்கு ஃபாத்திமா பார்த்துட்டிங்கன்னா எனக்கு இவங்க எல்லாரும் விட நீ தான் முக்கியம் அமீர், சரி சீக்கிரமா வந்து ஹெலிகாப்டர்ல ஏறு நம்ம போலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா. அதுக்கு அமீர் பார்த்துட்டிங்கன்னா எனக்காக நீ எத்தனை பேரை கொன்னு இருக்க, உனக்கு அறிவுங்கிறதே இல்லையா அப்படின்னு சொல்லி ஃபாத்திமாவை இன்னும் கோவமா திட்டுறான். ஃபாத்திமா சொன்னா ஃபாத்திமா சொன்னா நீ மட்டும் நான் மயக்கத்துல இருக்கும்போது நான் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி எத்தனை பேரை கொன்ன, ஆனா இதுவே நான் பண்ணா அது தப்பா அப்படின்னு சொல்லி கேட்டா. அதுக்கு அமீர் பார்த்துட்டீங்கன்னா எதுவுமே சொல்லாம உடஞ்சு போன ஸ்கூபா லைட்டை எடுத்துக்கிட்டே அந்த ஹெலிகாப்டர்ல ஏறி போறான். அப்புறமா பார்த்துட்டீங்கன்னா அவங்க எல்லாரும் அந்த லேபுக்கு வராங்க. அப்ப அமீர் பார்த்துட்டீங்கன்னா அந்த உடஞ்சு போன ஸ்கூபா லைட்டை சயின்டிஸ்ட் கிட்ட கொடுக்குறான். அதுக்கு அந்த சயின்டிஸ்ட் சொன்னாரு, ஸ்கூபா லைட்டோட கண்ணாடி மட்டும்தான் உடஞ்சு போயிருக்கு, ஆனா அந்த லைட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்புறமா பார்த்துட்டீங்கன்னா அந்த சயின்டிஸ்ட் ஒரு பெரிய மிஷின் மாதிரி இருக்கு. அந்த மிஷின்குள்ள பார்த்துட்டீங்கன்னா அந்த ஸ்கூபா அந்த உடஞ்சு போன ஸ்கூபா லைட்டை வச்சு அந்த மிஷினை ஸ்டார்ட் பண்றாரு.
அந்த மிஷினை ஸ்டார்ட் பண்ண உடனே பார்த்துட்டீங்கன்னா அந்த மிஷின்ல இருந்து ஸ்கூபா லைட்டோட வெளிச்சம் அமெரிக்கா ஃபுல்லா அடிக்குது. அப்போ அந்த லைட்டு வெளிச்சம் பட்ட உடனே அமெரிக்கா ஃபுல்லா இருந்த எல்லா ஜாம்பிஸ்குள்ள இருந்த வைரஸ் அழிஞ்சு எல்லாமே மனுஷங்களா மாறி மயக்கம் போட்டு கீழே விழுகுறாங்க. அப்புறமா பன்னெண்டு மணி நேரம் கழிச்சு பார்த்துட்டீங்கன்னா எல்லாரும் நார்மலா ஆயிட்டாங்க. இதோட இந்த ஸ்டோரியும் பாத்தீங்கன்னா முடிவடையுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So bye guys.